Welcome to Shri Murugan Samayal. இன்றைக்கி வந்து நம்ம பலாக்கொட்டை கிரேவி பண்ண போகிறோங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கிற இந்த தோலெல்லாம் நம்ம ஒரு கத்தி வச்சு இது மேலே தோலெல்லாம் எடுத்துடலாம். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் இது மாதிரி எல்லாமே இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து இப்படி ஆஃபாக கட் பண்ணிக்கலாம். இது இப்படி இப்படி எல்லாத்தையும் தோல் எடுத்து இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம்.
கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்து இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஆற வச்சு நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மசாலா வறுக்கும் போது சோம்பு சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து பட்டை லவங்கம் ரெண்டு ஏலக்காய் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், அதையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது இதோடு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். உப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிடும். கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பலாக்கொட்டையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இதுலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணும் இந்த பலாக்கொட்டை. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம மசாலாவிலும் ஏற்கனவே சேர்த்துருக்கோம், இதில் அளவாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா. நம்ம எல்லாமே மீடியமாக தான் சேர்க்கணும். ஏற்கனவே சேர்த்ததுனால காரம் குறைவாக வேணும்னா குறைவாக கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த மசாலா எல்லாமே அரைச்சிட்டோம். இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். அதை கொஞ்சம் இதோடு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும் இந்த பலாக்கொட்டை கிரேவி. பாருங்கள், இது ஏற்கனவே நம்ம மசாலாலாம் எண்ணெயில் வறுத்துருக்கோம், அதனால கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கினா போதும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா அரைச்ச அந்த தண்ணியை இன்னும் கொஞ்சம் இதோடு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு போதும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணி போதும். இப்போ ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா பாருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆகட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்லோ அடுப்புலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். மூடி போட்டு விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு கிரேவியாக வெந்து வந்துடுச்சு பலாக்கொட்டெல்லாம். இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று இப்படி எடுத்து நம்ம வெந்துடுச்சான்னு பார்த்தோம்னா கூட ஒன்று எடுத்து ஒரு ஸ்பூனில் வச்சு இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா அது வெந்தது தெரியும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இது வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ பலாக்கொட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சூடாக சாதத்துலேயும் வச்சு சாப்பிடலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இது வந்து சாதத்தோடு சாப்பிடும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி இது மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு கூடமே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.